வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது சாதிகள் உருவான வரலாறு மற்றும் தமிழ் குடிகள் வரலாறு பகுதி 3. இப்போ 2025 சாதி சான்றிதழ் வாங்கும் போது அதுல அப்பா பேரு, வீட்டு முகவரி, நம்மளுடைய புகைப்படம், சாதி, அந்த சாதி எந்த பிரிவை சார்ந்தது, அதாவது SC, ST, BC, MBC, FC அந்த பிரிவை குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. அதோடு கூட QR கோடும் இருக்கும். அந்த QR கோடு மூலமா அரசு அலுவலர்கள் அந்த தகவல்களை சரிபார்க்க முடியும். சாதிகள் எப்படி உருவானது அப்படிங்கிறது பாக்குறதுக்கு முன்னாடி இந்த சாதி பிரிவுகள் எப்படி உருவானது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். நாம பயன்படுத்துற எஸ்சி எஸ்டிங்கிற வார்த்தைக்கான தொடக்க புள்ளி 18ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிக்குது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல இந்தியாவில மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. 1822 முதன் முதலா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டாலும் அது இந்தியா முழுவதும் ஒரே நேரத்துல நடத்தப்படல. அதன் பிறகு 1871 இந்தியா முழுவதும் ஒரே நேரத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. 1885 எட்கர் தர்ஸ்டன் என்னும் ஆங்கிலேயருடைய தலைமையில மெட்ராஸ் மாகாணம் முழுவதும் மனித இயல் ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. மெட்ராஸ் மாகாணம் அப்படிங்கிறது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவின் சில பகுதிகள், ஆந்திரா, ஒரிசாவின் சில பகுதிகள், இந்த பகுதிகளை உள்ளடக்கி இருந்த காலகட்டம் அது. அந்த காலகட்டத்துல மனிதர்களை பற்றிய இன இயல் ஆராய்ச்சி செய்யப்பட்டது. அதுல மனித உடல் உறுப்புகளான மண்டை ஓடு, முகம், கண்கள், மூக்கு, கைகள் அப்படின்னு உடலில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளையும் ஆராய்ச்சி செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு சாதிகளுக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட குழந்தை பிறப்பு சடங்குகள், திருமண சடங்குகள், அது மட்டும் இல்லாம இறப்பு போன்ற காலகட்டங்கள்ல செய்யப்படக்கூடிய சடங்குகள் அப்படின்னு ஒவ்வொரு சாதிக்கு இருக்கக்கூடிய தனித்தனியான சமூக பழக்க வழக்கங்களை பதிவு செஞ்சாங்க. இத caste and tribes of South India என்னும் பேர்ல ஒரு நூலா வெளியிட்டாரு. அவருடைய ஆய்வுப்படி மெட்ராஸ் மாகாணம் முழுவதும், அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவின் சில பகுதிகள், ஆந்திரா மற்றும் ஒரிசாவின் சில பகுதிகளை உள்ளடக்கிய அந்த மாகாணத்துல மொத்தம் 300 வகையான சாதிகள் இருந்தது. அதனுடைய உட்பிரிவுகளையும் சேர்க்கும் பொழுது 2000த்திற்கும் மேற்பட்ட சாதிகள் இருந்தது தெரிய வந்தது. உலகத்துல எந்த ஒரு நாட்டிலையும் இந்த அளவிற்கு மக்கள் சாதிகளாக பிரிக்கப்படவில்லை. அது இந்தியாவுல மட்டும்தான் நடந்திருக்கு. இது ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்னதாகவே இந்தியாவுல இருந்த சாதிய கட்டமைப்பின் நிலை. 1901ல டபிள்யூ பிரான்சிஸ்ங்கிற ஆங்கிலேயர் தலைமையில மெட்ராஸ் மாகாணம் முழுவதும் மறுபடியும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஆனா இந்த முறை சாதி, பேசுகிற மொழி, கல்வியறிவு பெற்றவர்கள் எத்தனை பேர், ஆண் பெண் விகிதாச்சாரம், குழந்தைகள், மறுமணம் செஞ்சவங்க எத்தனை பேர், விதவைகள், பொருளாதார அடிப்படையில ஏழை பணக்காரர்கள் அப்படிங்கிற இந்த தகவல்களை உள்ளடக்கிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு மாவட்ட வாரியாக நடந்தது. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகு பிராமணர்கள் கல்வி அறிவிலும் பொருளாதாரத்திலும் முன்னேறிய வகுப்பினரா இருந்தாங்க அப்படிங்கிறது தெரிய வந்தது. இன்னைக்கு SC, ST, MBC, BC பிரிவுல இருக்கக்கூடிய சாதிகள் எல்லாம் 1901 அந்த காலகட்டத்துல கல்வி அறிவிலும் பொருளாதாரத்திலும் மிகவும் பின்தங்கிய நிலையில இருந்தாங்க அப்படின்னு முடிவுகள் குறிப்பிடுது. அந்த காலகட்டத்துல FC, BC, MBC, SC, ST அப்படின்னு இந்த பிரிவுகள் மூலமாக பிரிக்கப்படல. 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில அயோத்திதாச பண்டிதர் இன்றைக்கு தலித்னு சொல்லப்படுகிற பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைகளுக்கு குரல் கொடுப்பவராக இருந்தார். 1890ல ஆங்கிலேயர் ஆட்சியில இந்தியர்கள் தேர்தல்கள்ல போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்படவும் அரசு வேலைகள்ல இடைநிலை கீழ்நிலை ஊழியர்களாக நியமனம் செய்யவும் முடிவு செய்யப்பட்டது. அதன் பிறகு 1909ல மின்டோ மார்லி குழு பரிந்துரைத்த அந்த தகவல்களினுடைய அடிப்படையில சட்டமன்றங்கள் விரிவுபடுத்தப்பட்டு நிறைய பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல பிராமணர்களுக்கே அரசு வேலைகள்லையும் தேர்தல்கள்ல போட்டியிட்டு பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் முன்னுரிமை அளிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஏற்படுத்தப்பட்டது. இதை எதிர்த்து 1913ல முஸ்லிம் லீக் கட்சியும் அயோத்திதாச பண்டிதர் தலைமையில் இயங்கிய திராவிட மகாஜன சபையும் சேர்ந்து மெட்ராஸ் மாகாண வைஸ்ராயை சந்தித்து ஒரு மனு ஒன்ன கொடுத்தாங்க. அதே சமயம் மெட்ராஸ் திராவிடியன் அசோசியேஷன் அப்படிங்கிற அமைப்பை நிறுவிய சி. நடேச முதலியார் இதே கோரிக்கையை முன்வைத்தார். அதனால 1920ல நடந்த ஆங்கிலேயர்கள் அமைச்சரவை கூட்டத்துல பிராமணர்கள் அல்லாத பிற சாதிகளுக்கும் தேர்தல்ல போட்டியிடவும் அரசு வேலைகள்ல முன்னுரிமை கொடுக்கவும் முடிவு செய்யப்பட்டது.
அந்த காலகட்டத்துல தான் பிராமணர்கள், அதாவது முன்னேறிய வகுப்பினர்கள்னு FC அப்படிங்கிற அந்த ஒரு பிரிவும், பின்தங்கிய வகுப்பினர் அப்படின்னு பிராமணர்கள் அல்லாத பிசி பேக்வர்ட் கேஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு பிரிவும் உண்டாக்கப்பட்டது. 1924 வரை இந்தியாவுல ரெண்டு சாதி பிரிவுகள் மட்டும்தான் இருந்தது. ஒன்னு FC, இன்னொன்னு பிசி. இந்த FC பிரிவுல முன்னேறிய வகுப்பினரான பிராமணர்களும், பிசி பிரிவுல பின்தங்கிய வகுப்பினரான பிற எல்லா சாதிகளும் உள்ளடக்கி இருந்தாங்க. ஆனா 1925 தலித் மக்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கும் அரசு வேலைகள்ல முன்னுரிமை கொடுக்கப்படலன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அதனால பிசி பிரிவுல இருந்த தலித் மக்களை தனியா பிரிச்செடுத்து அவங்களுக்குன்னு தனியா டிப்ரெஸ்ட் கிளாஸஸ் அப்படிங்கிற ஒரு புது பிரிவை உண்டாக்குனாங்க. தீண்டத்தகாதவர்கள்னு சொல்லப்பட்ட தலித் மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு கொண்டு வரப்பட்ட இந்த டிப்ரெஸ்ட் கிளாஸஸ்ங்கிற வார்த்தை தான் இட ஒதுக்கீடு தோன்றுவதற்கான ஆரம்ப புள்ளி. சரி, இப்போ எஸ்சி எஸ்டிங்கிற சாதி பிரிவுகள் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். 1931 தேர்தலில் போட்டியிடும் பொழுது தலித்துகளுக்கு தனி தொகுதிகள் ஒதுக்க முடிவு செய்யப்பட்டது. அம்பேத்கர் இதை ஆதரிச்சாரு. ஆனா அப்படி செஞ்சா தலித்துகள் சமுதாயத்திலிருந்து தனியா பிரிக்கப்படுவாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லி காந்தியடிகள் இதை ஏற்க மறுக்கிறாரு. கூடவே உண்ணாவிரதமும் இருக்கிறாரு. இதனால தலித் மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கும் எதிர்காலத்துல ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயத்தை கட்டமைப்பதற்கும் தலித்துகள் பொது தொகுதிகளில் போட்டியிடலாம்னு சொல்லி 1932 பூனா ஒப்பந்தம் அம்பேத்கருக்கும் காந்தியடிகளுக்கும் இடையில நடந்தது. அந்த சமயத்துல டெப்ரெஸ்ட் கிளாஸஸ்ன்னு பிரிவுல இருந்த தலித்களுக்கு வந்து அவர்களுடைய மனது புண்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பதிலாக ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படிங்கிற ஒரு புது பிரிவை உண்டாக்குனாங்க. மலைவாழ் பழங்குடி மக்களுக்குன்னு தனியா ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ்ன்னு ஒரு புது பிரிவு உண்டாக்கப்பட்டது. 1920ல இருந்து 1980 வரைக்கும் இன்னைக்கு எம்பிசி பிரிவுல இருக்கக்கூடிய சாதிகள் எல்லாமே பிசி பிரிவுல தான் இருந்தாங்க. 1950ல பிசி பிரிவுல இருக்கக்கூடிய சில சாதிகளுக்கு மட்டும்தான் அரசியலையும் அரசு வேலைகள்லையும் முன்னுரிமை கொடுக்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம 1951ல செண்பகம் துரைராஜன் வழக்குல சுப்ரீம் கோர்ட்டு கல்வி அறிவிலையும் பொருளாதாரத்திலையும் பின்தங்கி இருக்கக்கூடிய சாதிகளை கண்டறிய உத்தரவிட்டாங்க.
அதன் பிறகு 1953 காக்கா கலேக்கர் அப்படிங்கிறவருடைய தலைமையில ஒரு ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டது. இந்த ஆய்வுக்குழு சமூகத்துல கல்வி அறிவிலையும் பொருளாதாரத்திலையும் பின்தங்கி இருக்கக்கூடிய சாதிகளை கண்டறிந்து நிறைய மாற்றங்களை முன் வச்சாங்க. ஆனா அதை செயல்படுத்த முடியல. 1979 BP Mandal அவர்களுடைய தலைமையில புதுசா ஒரு ஆய்வுக்குழு அமைச்சாங்க. இந்த ஆய்வுக்குழு சமூகத்துல கல்வி அறிவு பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய சாதிகளை எல்லாம் கண்டறிஞ்சு அவங்களுக்குன்னு தனியா ஒரு பொது பிரிவை உருவாக்குனாங்க. அதுதான் OBC. இது இந்தியா முழுவதுக்கும் அமல்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டுல OBC அப்படிங்கிறதுக்கு பதிலா MBC அப்படிங்கிற ஒரு புது பிரிவை உருவாக்கப்பட்டது. இப்படித்தான் BC பிரிவுல இருந்த சாதி பிரிவுகள் எல்லாமே MBC பிரிவுகளாக மாற்றப்பட்டது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலமே ஒவ்வொரு சாதியும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் எந்த அளவிற்கு பின்தங்கி இருந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதன் அடிப்படையிலேயே அவர்களுக்கு தேவையான கல்வி, அரசியல்ல உரிமை, அரசு வேலைகள்ல முன்னுரிமை கொடுப்பதற்காகவே FC, BC, SC, ST, அதன் பிறகு MBC அப்படின்னு சாதி பிரிவுகள் படிப்படியாக உருவாக்கப்பட்டதை பார்க்க முடியுது. ஆனா இதுல நிர்வாக குறைபாடுகள் இருந்ததை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதாவது முதல்ல உருவான FC பிரிவும் BC பிரிவும் மட்டும் வச்சுக்கிட்டு சமுதாயத்துல இடஒதுக்கீடு முறையை செயல்படுத்தி இருக்க முடியும். ஆனா குறிப்பிட்ட சாதிகள் மற்ற சாதிகளுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையில இருந்ததுனாலதான் மற்ற சாதிகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த உரிமைகள் கிடைக்காம இருந்த அந்த காரணத்தினாலதான் SC ST அப்படிங்கிற அந்த பிரிவும் MBC அப்படிங்கிற அந்த பிரிவும் உருவாக்கப்பட்டது. அதனால ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல சாதிகள் உருவாக்கப்படவில்லை. அதற்கு மாறாக ஏற்கனவே இருந்த சாதிகளுக்கு புதிய சாதி பிரிவுகள் மூலமாக அவர்களுக்கு தேவையான கல்வி, அரசியல் மற்றும் வேலைகள்ல முன்னுரிமை கொடுப்பதற்காக வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான ஒரு வழிமுறை ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியும். சாதி பிரிவுகள் உருவானதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.